ஹாஸ்டல் நடத்துகிறாங்க அவங்க. நான் சொல்கிறேன், நான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்கிறேன். அதாவது கவனிங்க, இது கவனிங்க, இதுதான் வந்து கடற்கரை கோயில்னு பார்க்குறோம். மகாபலிபுரம்ன்ற அந்த பேருக்கு பொருத்தமாக இருக்கிற இது வந்து இந்த கோயிலை வச்சு தான் மகாபலிபுரம்ன்ற பேர் வந்துச்சு. புரியுதா? ஏன்னா இதை சுற்றி பாருங்க, வெறும் நந்தியாக இருக்குது. இந்த நந்தியெல்லாம் வந்து இது அடையாளம் அப்படின்னா வந்து பலி நிறுத்தப்பட்டதனுடைய அடையாளம் தான் இந்த நந்திகள்லாம் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா பழைய ஏற்பாட்டில் பார்க்குறோம், அந்த சாலமோன் தேவாலயத்தை கட்டி நிறைய காளைகளை பலியிட்டாங்க. புரியுதா? அப்படிதான் வந்து கோயிலெல்லாம் கட்டி பலியிட்டு அந்த கோயிலெல்லாம் வழிபட்டாங்க. அப்போ இந்த வழிபாடு பலி செலுத்தி வழிபடுற வழிபாடு நிறுத்தப்பட்டது. ஏன்னா கடவுளே மனுஷனா வந்து பலியாயிட்டாரு அப்படின்றத சொல்றதுக்கு தான் இந்த மகாபலிபுரம் வந்து அடையாளமாக அமைக்கப்பட்டது. அப்போ சிவலிங்கம் வந்து சிவனை வந்து தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா? சிவன் சக்தி குமரன் பார்க்குறோம். அப்போ கடவுளை வந்து சிவன் அப்படின்றது தான் கடவுள் பார்க்குறோம். பரமசிவன், அது ஆதிசிவன், பரமசிவன் சொல்லுவோம்.
അതേ വരൂ, അതേ വരൂ.
அப்போ பரமசிவனை சொல்லும்போது சிவலிங்கம் சொல்லுவோம். சிவலிங்க வழிபாடு அப்படின்னு சொல்கிறோம். இந்த சிவலிங்கத்தினுடைய அடையாளமாக இங்கே பாருங்க, சிவலிங்கம் எப்படி இருக்குது. மற்ற இடங்கள்லாம் லிங்கம்னா பார்த்தா ஏதோ ஒரு அது ஒரு ஆணுடைய இது பொருளாக தெரியுது இல்லையா?
அதாவது வந்து அது வந்து பராமரிக்கிறதுனால மொழுமொழுப்பா இருக்கும்.
ஆமாம், அது பராமரிக்கிறதுனால பண்ணுறாங்களோ அப்படி செஞ்சு வச்சாங்களா நமக்கு தெரியாது.
இது வந்து
ஆனால் இப்போ பாருங்க, இங்கே எப்படி இருக்கு பாருங்க, அறுபட்டை. ஆறு பட்டை அப்படின்றது மனிதனுக்கு 6 அறிவு இருக்கு, மிருகங்களுக்கு 5 அறிவு தான் இருக்கு. இந்த ஆறுக்கு வந்து மனிதன் 6 அறிவு படைத்தவன். ஆனால் தன்னை முழுமையாக கடவுளுக்கு காணிக்கையாக்குகிறான் என்பதற்கு அடையாளமாக அறுபட்டையில் இருக்கிற நல்லா வந்து 6 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லை தான் என்ன பண்ணாங்க, அறுபட்டையை இது பண்ணி என்ன பண்ணாங்கன்னா அதை வச்சாங்க. அது லிங்கம்னா அடையாளம்னு அர்த்தம். அப்போ பழைய அதாவது யூதர்களுடைய வழிபாட்டிலே நம்ம என்ன பார்க்குறோம், சிவலிங்க வழிபாடு அங்கேயே இது இருக்கு. அப்போ அங்கே கல்லை நட்டு வழிபட்டாங்க. யாக்கோபு வந்து கல்லை நட்டு வழிபட்டான்னு பார்க்குறோம். அதே அந்த காபான்னு சொல்லிட்டு கருப்பு கல் அப்படி காபான்னு சொல்லி இன்னைக்கு போய் இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் அங்கே போய் வணங்கிட்டு வர்றாங்க இல்லையா? அங்கே போனால் துண்டு கட்டுறான். ஏன்னு கேட்டால் எங்கள் முன்னோர்களாகிய ஆபிரகாம்லாம் அப்படி கட்டினாங்க. அப்போ ஆபிரகாம் வந்து ஏன் துண்டு கட்டுறாரு? அவர் என்ன வெளிநாட்டுக்காரரா? இல்லை இல்லை, அவர் தமிழ்காரரு. அவர் தான் வந்து துண்டு கட்டுற அது வழிபாடு, அந்த ஒரு அடையாளம் வந்து அந்த வழக்கம் அவங்களுக்கு இருக்குது தமிழர்களுக்கு. இன்னைக்கு வரைக்கும் வேட்டியும் துண்டும் போடுறது தமிழர்களுடைய அடையாளம். அந்த அடையாளத்தை தான் அவங்க அன்றைக்கி செஞ்சுருக்கிறாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, காபா வழிபாட்டில் கொண்டு போய், ஏன்னா எங்கள் முன்னோர் வந்து இப்படி தான் வழிபட்டாங்க அப்படின்னு அந்த ஆபிரகாம் வந்து வழிபட போகும்போது தன் குமாரனை போய் கூட்டிகிட்டு போய் அவர் வழிபட்டது இப்போ அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சரியா? அதனால் இங்கே பார்த்துங்க, இந்த இப்போ இந்த கிழக்கு நோக்கி இருக்கிறதான இந்த நீங்கள் வந்து 7 கோயில் இருந்ததாக சொல்லப்படுது. ஆனால் இப்போ மிஞ்சி இருக்கிறது ஒன்று தான். நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ இங்கே 3 கோயில் இருந்துச்சு. இப்போ பார்த்தா ஒரு கோயில் தான் இருக்குது. 2 கோயில் தண்ணிக்குள்ள போச்சு. அப்போ 6 கோயில் போய்க்குது, இப்போ ஒரு கோயில் தான் மிச்சம் இருக்குது. அதனால் இதை பார்த்துங்க, இப்போ கிழக்கு பார்த்து இந்த சிவலிங்கத்தை வச்சுருக்காங்க. இப்போ நம்ம மேற்கு பார்த்து அங்கே என்ன வச்சிருக்கு பார்த்து அங்கே பார்க்கலாம். சரி, ஆமாம், 6 பட்டு. ஹலோ, ஓய், ஹலோ, நைஸ் அல்லின்னா நைஸ், அல்லின்னா நைஸ், அல்லின்னா எங்க பாட்டி? அப்படி வாங்க, கீழே இறங்கி அப்படி வாங்க. ஐயா ஐயா, இதுக்கு என்ன விலை? வாங்க வாங்க. வாங்க வாங்க வாங்க. இங்கே என்ன நம்ம பார்க்குறோம்னா சோமாஸ்கந்தர்னு சொல்லுவோம். சோமா அப்படின்னா உமா, இதை சா அப்படின்னா இது உமான்றது உமையாள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. உமா அப்படின்றது என்னன்னா உமா கோல்டுன்னு சொல்கிறாங்கல்ல. உமா கோல்டுன்னு என்னது? பொய் நகைன்னு சொல்கிறோமா? உமா கோல்டுன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? காண முடியாதது அப்படின்னு அர்த்தம். அது பரிசுத்தாவின் அடையாளம் உமா. புரியுதா? சக்தியின் அடையாளம் தான் உமா. சா உமான்னா அப்படின்னு அர்த்தம். நம்ம எப்படி சோமாஸ்கந்தர்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அப்போ கடவுள் வந்து கந்தனாக உலகத்தில் வந்தார், வடிப்பு பிறந்தார் சோமாஸ்கந்தர். அப்போ சோமான்றது என்னன்னா தன்னை வந்து என்ன பண்ண, ஒரு பெண்ணோட இணைத்து தன்னை காக்கிறார். அப்போ உமா என்பது அதாவது அருள் சக்தியினுடைய அடையாளம். அப்போ கடவுள் வந்து இந்த உலகத்தில் மனிதனாக வர்றதுக்கு கையில் ஒரு சின்ன குழந்தைய பார்க்குறீங்களா? அப்போ குழந்தையா அந்த உலகத்தில் பிறந்தாரு அப்படின்றதுக்கு அடையாளம் தான். அப்போது சிவன் சக்தி குமரன் அப்படின்றத விளக்கிறதுக்கு தான் சோமாஸ்கந்தர் வந்து அந்த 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 விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டாக உங்களுக்கு பாருங்கள், இதை வந்து இந்த அந்த இந்த அளவுகள்லாம் பார்த்து உங்களுக்கு புரிஞ்சுக்கும். சரியா? வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, பாருங்க, உள்ளே போகிறது இல்லை, வெளியே போங்க, வெளியே போங்க.
எப்படி உள்ள வந்தீங்க?
முளையார் உள்ள வர சொன்னது. நான் இங்கே வெளியே நின்றுக்கிறேன், நீங்கள் வந்து உள்ளே போனீங்கன்னா தப்பு இல்லை. அது சரி, ஆ சரி, ஓகே. சரி, பார்த்துட்டீங்களா? இதுதான்.
படம் விழுகுதா?
ஆமாம், ஆ கிடைச்சதா?
படம் விழுகுதா? சார், இந்த கல்வெட்டு எங்க இருக்கு? கல்வெட்டு எங்க இருக்கு?
அங்கே இருக்கா?
இல்லை இல்லை, இருக்கு. இதெல்லாம் முன்னாடி இருந்த இடங்கள். இதெல்லாம் எடுத்து எடுத்து இது வரலாறுலாம் மறைக்கிறாங்கல்ல,
முன்னாடி சில இடங்கள்ல வந்து அது மாற்றி வச்சு
வரலாறுலாம் மாற்றுறாங்கல்ல.
இப்போ இது பார்த்தா நமக்கு தெரியுது சோமாஸ்கந்தர்னு.
ஆமா,
ஆனால் நம்ம சொல்லிடுறோம் அவ்வளோதான் தவிர அதை வந்து வரலாற்றில் கொண்டு போகிறதுக்கு யோசிக்கிறாங்களே.
அதான் வரலாற்று தெரிஞ்சுக்கிறாங்க.
ஆ
எல்லாம் இங்கே எல்லாம் தொழில் வர இந்தியாரங்க தான் போட்டுக்கிறாங்க. அப்புறம் எப்படி வரலாறு, தமிழோட வரலாறுலாம் அழிக்கிறது தான் அவங்களுடைய எய்மே.
சரி, போகலாம்.
இதுக்கெல்லாம் யார் இப்போ விளக்கம் சொல்கிறா? இந்த சோமசந்தத்துக்கெல்லாம் விளக்கம் யார் சொல்கிறா?
வாங்க வாங்க.
பாத்துக்க.
அடையாளம் பாருங்க, தண்ணி அடையாளம். பாவத்தை வந்து சுத்திகரித்து நம்ம எழுந்திருக்கோம். அதனாலே என்ன பண்ணாங்க, ஞானஸ்தானம் வந்து கொச்சி மாதிரி அதை உருவாக்கி இருக்கிறாங்க. ஞானஸ்தானம் பெற்று கரையேறி இருக்காங்க அப்படின்னு அடையாளம்.